திம்பம் இருபத்தி ஏழு கொண்டை ஊசி வளைவுகளில் கர்நாடகா தமிழ்நாடு சாலையில் இடையே சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சத்தியமங்கலம் அடுத்த திம்பம் மலைப்பாளையம் இருபத்தி ஏழு கொண்டை ஊசிகள் வளைவு கொண்டது. இதில் நாள்தோறும் கர்நாடகா மைசூரிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள், லாரிகள் போன்ற வாகனங்கள் திம்பம் மலைப்பாதை வழியாக செல்கின்றன. இந்த நிலையில் அடிக்கடி வனப்பகுதியில் சாலையோரம் இருபுறமும் உள்ள மூங்கில் மரங்கள் காற்றின் வேகம் காரணமாகவும் யானைகள் மூங்கில்களை உடைப்பதாலும் சாலைகளில் மூங்கில் மரங்கள் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று காரப்பள்ளம் மற்றும் அரப்பாளையம் பகுதிகளில் இரண்டு இடங்களில் மூங்கில் மரங்கள் சாலையில் விழுந்ததால் கர்நாடகா தமிழ்நாடு சாலையில் இடையே சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதில் திம்பம் மலைப்பாதையில் செல்போன் டவர் வசதி இல்லாததால் வாகனங்கள் உதவியை கேட்க முடியாததால் பேருந்தில் இருந்த பயணிகள் மற்றும் லாரி ஓட்டுநர்கள் என பொதுமக்களே சாலையில் உள்ள மூங்கில் மரங்களை அகற்றினர். தொடர்ந்து திம்பம் இருபத்தி ஏழு கொண்டை ஊசி வளைவுகளிலும் கர்நாடக மாநிலம் செல்லும் சாலையிலும் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது.